பல்லாண்டு காலமாக சுடுகாட்டுக்கு வழித்தடம் இல்லாமல் தவித்து வந்த கிராம மக்கள் கோரிக்கைகளை நிறைவேற்ற அரசு முன்வராததால் கிராம மக்களே சாலை அமைத்த அவல நிலை. தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் அருகே பருவதள்ளி பஞ்சாயத்துக்குட்பட்ட கிழக்கு கள்ளிபுரம் கிராமத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த கிராமத்திற்கு பல்லாண்டு காலமாக சுடுகாட்டிற்கு வழித்தடமே இல்லை. இந்த ஊரில் இறப்பு ஏற்பட்டுவிட்டால் அந்த உடலை விவசாய நிலங்களின் வழியாக எடுத்து செல்ல வேண்டிய அவல நிலை உள்ளது. குறிப்பாக மழைக்காலங்களில் விவசாய நிலங்களில் உள்ள பயிர்களை சேதப்படுத்தி நெல், ராகி, கம்பு உள்ளிட்ட வயல்களில் இறங்கி எடுத்து செல்ல வேண்டியுள்ளதால் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். கிழக்கு கள்ளிபுரம் பொதுமக்கள் மூன்று தலைமுறையாக தருமபுரி மாவட்ட ஆட்சியரிடம் பலமுறை மனு அளிக்கப்பட்டது. இதேபோல் அமைச்சர்களிடம் மனு அளித்தும் முதலமைச்சரின் தனிப்பிரிவிற்கு பலமுறை மனுக்கள் அனுப்பியும் பென்னாகரம் வட்டாட்சியரிடமும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மனுக்கள் கொடுக்கப்பட்டு இதுவரை எந்த தீர்வும் கிடைக்கப்படவில்லை. கிழக்கு கள்ளிபுரம் கிராம பொதுமக்கள் ஒன்று சேர்ந்து சுடுகாட்டிற்கு செல்லும் வழித்தடத்தில் உள்ள விவசாயிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தி இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள விவசாய நிலங்களை அனைத்து விவசாயிகளும் வழித்தடத்திற்கு கொடுப்பதாக ஒப்புக்கொண்டனர். இதன் அடிப்படையில் கிராம பொதுமக்கள் ஒன்று சேர்ந்து வீடு வீடாக பணம் வசூலித்து ஜேசிபி இயந்திரம் மூலம் தாங்களாகவே சுடுகாட்டிற்கு மண் சாலை அமைத்தனர். பல்லாண்டுகளாக சுடுகாட்டிற்கு வழித்தடம் இல்லாமல் தவித்து வந்த நாங்கள் இன்று எங்களது முயற்சியால் சாலை அமைத்து விட்டோம். இதை அரசு கவனத்தில் கொண்டு எங்கள் சுடுகாட்டிற்கு சிமெண்ட் சாலை அல்லது தார் சாலை இரண்டு கிலோமீட்டர் தொலைவிற்கு அமைத்து தர வேண்டும். சுடுகாட்டிற்கு சுற்றுச்சுவர், மின் தகன மேடை அமைத்து தர வேண்டும். அதே இடத்தில் தண்ணீர் வசதி அமைத்து தர வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை தமிழக அரசுக்கு முன்வைக்கின்றனர். தமிழக அரசோ அல்லது மாவட்ட நிர்வாகமோ நடவடிக்கை எடுக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
என் பேர் சரவணங்க. கள்ளிபுரம் கிழக்கு பெண்ணாகரத்துலேருந்து ஒரு பத்து பத்து பர்லாங்கில் இருக்கிறோம். இந்த ஊர் இந்த ஊர் ஆரம்பித்து குறைஞ்சபட்சம் ஒரு இரநூறு ஆண்டு காலம் ஆகும். இரநூறு ஆண்டு காலமாக மயானத்துக்கு போக வழி எங்களுக்கு இல்லாத இருக்குது. இதுக்கோசம் வந்து முதலமைச்சர் செல்லுக்கு, தாசில்தாருக்கு, இந்தான வந்து மினிஸ்டருங்களுக்கு, கலெக்டருக்கு எல்லாருக்கும் நாங்கள் மனு கொடுத்து இத்தனை ஆண்டு காலமாக போராடி பார்த்தோம். இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கலை. நாங்கள் ஊர் பொதுமக்களாக சேர்ந்து மயான பாதையை வந்து உருவாக்கி நிற்கிறோம். எல்லா இடமும் வந்து பட்டா இடம். பட்டா இடத்துல வந்து எல்லாருக்கும் இருபது சென்ட்டு, பத்து சென்ட்டு, அரை ஏக்கரா, கால் ஏக்கரா தான் வச்சுருக்குறாங்க. இந்த இடம் வந்து நிறைய சேதமடையுது. அதனால் வந்து இதில் வந்து நிறைய வந்து பாதிப்படையுது. பாதிப்படைஞ்ச இருந்தாலும் சுடுகாட்டில் வந்து சுத்தமாக வந்து எல்லாமே ஆக்கிரமிப்பில் இருக்குது. அந்த ஆக்கிரமிப்பை அகற்றி கொடுக்கணும். அங்கே போர் வசதி இது போட்டு தரணும். எங்களுக்கு இது தார் சாலை வந்து அமைச்சு தரணும். அந்த நிலத்துக்கு உண்டானவங்களுக்கு வந்து நிவாரணம் வழங்கி தரணும். இரநூறு ஆண்டு கா கால போராட்டம். போராட்டத்தில் நாங்கள் ஈடு கட்டி எங்கள் ஊருக்காரராக சேர்ந்து எல்லாரும் அஞ்சு பத்து போட்டு இந்த ரோடை எனக்கு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வாழ்ந்துன்னு வரோம் கள்ளிபுரம் கிழக்கில். அந்த ஆயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கும் இதுதான் வந்து மயான பாதை. எல்லாருதும் வந்து அரை சென்ட்டு கால் சென்ட்டு ஒரு ஏக்கரா அரை ஏக்கரான்னு தான் எல்லா நிலம் இருக்குது. அவங்கக்கிட்ட காலை பிடிக்காத குறைய நாங்களாக கெஞ்சி கூத்தாடி அவங்கக்கிட்ட நிலம் கேட்டு நாங்கள் வந்து ரோடு அமைக்கிறதுக்கு உண்டான வேலையை செஞ்சுருக்கோம். இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கலை. நாங்களும் போகாத இடம் இல்லை, மனு கொடுக்காத இடமும் இல்லை. முதலமைச்சர் சில இதுக்கு வரைக்கும் நாங்கள் கொடுத்துட்டோம். கலெக்டரேட்டில் இது வரைக்கும் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பது அறுபது முறைக்கு மேலே நாங்கள் பெட்டிஷன் கொடுத்து பார்த்தோம். தாசில்தார் முற்றுகை போராட்டமும் நடத்தி பார்த்தோம். இது வரைக்கும் எங்களுக்கு வந்து எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கலை. முத முறையாக ஊர் கிராமம் சார்பாக சேர்ந்து அவங்கக்கிட்ட கெஞ்சி கூத்தாடி இந்த வந்து கல் நாங்கள் வச்சு இப்போ வந்து பாதை அமைக்கிறோம். இந்த பாதைக்கு வந்து இதுக்கு மேலாவது கவர்மெண்ட் ஏதாவது நிவாரணம் கொடுத்து எங்களுக்கு ஒரு நல்ல வழி காட்டுவாங்கன்னு ஒரு எதிர்பார்ப்போட இருக்கிறோங்க. இதுதான் எங்களுடைய கிராமத்தோடைய நிலைப்பாடு. ஒரு சுடுகாடு பாதை இல்லை, எந்த ஒரு இதுவுமே இத்தனை ஆண்டு காலம் அங்கே இருக்குதுன்னு தான் பேர் கள்ளிபுரம். எங்களுக்கு இது வரைக்கும் எந்த ஒரு நலத்திட்ட உதவியும் சரியான பிடிக்க அமைய மாட்டேனுது. இது வந்து ஏதாவது ஒரு கிராமம் வந்து தத்தி எடுக்கிற மாதிரி இது கள்ளிபுரத்தை தத்தி எடுத்து இந்த வேலைங்களெல்லாம் செஞ்சு கொடுத்தா எங்களுக்கு நல்லதாக்கும்னு நாங்கள் ஊர் பொதுமக்கள் சார்பாக கேட்குறோம். விவசாய நிலத்துல தான் தூந்து நாங்கள் கொடி வழியாக தான் நாங்கள் நடந்து போவோம். அதுக்குன்னு எங்களுக்கு மாம்பழ வழியோ ஒரு சொந்த இடமும் எங்களுக்கு கிடையாது. சுடுகாடு இருக்குது. சுடுகாட்டுக்கு போகிறது அவங்க நிலத்து வழியாக தான் நாங்கள் தாண்டி போகிறோம், பட்டா லேண்டு வழியாக.
இப்போ இந்த பாதை எவ்வளோ தூரம் போகுது?
ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வருங்க. ரெண்டு கிலோமீட்டருக்கு பாதை அமைக்கிறோம் ஊருக்கு பொதுமக்கள் சார்பு. இந்த தார் சாலை போடணும். அடுத்தது வந்து சுடுகாடு வந்து காம்பவுண்டு கட்டி அதுக்கு மயான பாதை அமைச்சு போர் இது போட்டு எங்களுக்கு தரணும். அடுத்தது வந்து இந்த நிலத்துக்கு வந்து பட்டா லேண்டு அரை ஏக்கரை கால் ஏக்கரை வச்சுருக்கிறாங்க. அவங்களுக்கு உரிய நிவாரணம் கொடுக்கணும்.
நாங்கள் வந்து தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் பெண்ணாகரம் கள்ளிப்புறம் கிழக்குலேருந்து பேசுகிறோங்க. என்னோட பேர் வந்து க கலைவாணி. நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூறு வருஷமாக இந்த மயான கொள்ளைக்கு வந்து வழி இல்லாமல் இருக்கிறோங்க. எங்களுக்கு வந்து நல்லதை நாங்கள்லாம் பக்காக்கம் இருக்கிறோம். நிலத்துக்கெல்லாம் சேர்ந்து எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நிலம் தான் வச்சுருக்குறோங்க. விளை நிலத்தில் வந்து நாங்கள் எல்லாம் பாதை விட்டு இதுக்கு வந்து மயான கொள்ளைக்கு வந்து வழி விட்டுருக்குறோங்க. நீங்கள் வந்து எங்களுக்கு நல்லபடியாக செஞ்சு தார் சாலை அமைச்சு கொடுக்கணுங்க. அதே மாதிரி அந்த விளை நிலத்தில் விட்டுருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நிவாரணம் வழங்கணுங்க. எல்லாம் நாங்கள் ரொம்ப அடித்தட்டு மக்கள்.
இன்னும் யார் போடுறது?
வழிபாதை வந்து நாங்கள் எங்கள் விளைநிலத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்குறோங்க. ஊர் தலைவர் எல்லாம் சேர்ந்து நாங்கள் ஊர் மக்கள்லாம் எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் குடும்பம் இருக்கிறோங்க. அவங்களாம் சேர்ந்து நாங்கள் செஞ்சு கொடுக்குறோங்க. மயான கொள்ளைக்கு வந்து சுற்றியும் அதெல்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் அகற்றி கொடுத்து எங்களுக்கு உண்டான வந்து அங்கே மயான கொள்ளையை சுற்றி வந்து காம்பவுண்ட் சோ காம்பவுண்ட் சோறு போட்டு அதுக்கு வந்து போர்வெல்லாம் போட்டு கொஞ்சம் நல்லா வசதி பண்ணி கொடுக்கணுங்க. ஜேசிபியெல்லாம் நாங்கள் எல்லாம் சேர்ந்து ரெடி பண்ண எல்லாரும் கொஞ்சம் அவங்கவுங்க கொஞ்சம் கொஞ்சம் போட்டு நாங்கள் எல்லாம் எங்கள் சொந்த செலவுல நாங்கள் ரெடி பண்ணுறோம். எங்களுக்கு வந்து மயான கொள்ளைக்கு நல்லா தார் சாலை அமைச்சு அதை நல்லா நல்லபடியாக செஞ்சு கொடுக்கணுங்க. அதே மாதிரி மயான கொள்ளை சுற்றி வந்து ஆக்கிரமிப்பெல்லாம் அகற்றி அதை வந்து சுற்றி காம்பவுண்ட் சோறு போட்டு கொடுக்கணுங்க. தண்ணி வசதி செஞ்சு கொடுக்கணும். அதே மாதிரி மின்மயானம் செஞ்சு கொடுக்கணுங்க எங்களுக்கு. நாங்கெல்லாம் எப்பயுமே பயிரில் அந்த வழியிலே தான் சார் தூக்கிட்டு போவோம். அந்த ப பாதையில தான் விளை நிலத்திலேயே தூக்கிட்டு போயிடும். பயிர் இருந்தாலும் அதுலேயே தூக்கி போயிருவோம் சார். எல்லாம் சொந்த நிலத்திலே தான் சார் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. இப்போ தான் அவங்கவுங்க கொஞ்சம் கொஞ்சம் நிலத்துக்காரெல்லாம் கொடுத்து நாங்கள் வந்து பா பாதை வந்து அங்கங்கே கொஞ்சம் நிலமெல்லாம் கொடுத்து கொடுத்து பாதை அமைக்கிறதுக்கு நாங்கள் எல்லாம் சேர்ந்து ரெடி பண்ணுறோம் சார், ஊருக்கெல்லாம் சேர்ந்து.